சாயீராமாயணம்அத்தியாயம் முப்பத்தி ஐந்து. சோதிக்க வந்தவர்களை கையாண்ட வினோதமும் உதியின் அற்புத சக்தியும். அணுவளவும் பயமில்லாமல் இருப்பதற்கு நெவாஸ்கருக்கு எவ்வளவு பக்தியும் விசுவாசமும் இருந்திருக்க வேண்டும். அவர் நல்ல பாம்பிடம் என்ன சொன்னார் என்பதை சாவதானமாக கேளுங்கள். பாபா, ஏன் இப்படி கோபமாக புஸ் என்று சீறுகிறீர்கள்? எங்களை பயமுறுத்த பார்க்கிறீர்களா என்ன? எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த கிண்ணத்தில் உள்ள பாலை நிம்மதியாக அருந்துங்கள். பாம்பிற்கு ஒரு கிண்ணம் பால் போதுமா? ஆகவே நெவாஸ்கர் ஒரு பெரிய பாத்திரம் நிறைய பாலை கொண்டு வந்து பயமின்றி பாம்புக்கு எதிரில் வைத்தார். உண்மையில் பயம் என்பது மனதில் உற்பத்தியாவதுதானே. பால் நிரம்பிய பாத்திரத்தை பாம்புக்கெதிரில் வைத்துவிட்டு நெவாஸ்கர் அகலாததும் அணுகாததும் பழைய இடத்திற்கு போய் உட்கார்ந்து கொண்டார். அகமும் முகமும் மலர்ந்து பாம்பை பார்த்து கொண்டே உட்கார்ந்திருந்தார். பாம்பு நுழைவது பீதியைத்தான் அளிக்கும். ஆயினும் இச்சம்பவத்திற்கு எல்லாருடைய பிரதிபலிப்பும் ஒரே மாதிரியாக இருக்குமா என்ன? இந்த ஆபத்திலிருந்து எவ்வாறு மீள்வது என்று தெரியாமல் திகைத்து போய் எல்லாரும் விசாரம் அடைந்தனர். நாம் வெளியே சென்றால் பாம்பு வீட்டிற்குள் நுழைந்துவிடும். அங்கிருந்து பாம்பு வெளியே வருவது கடினம் என்று நினைத்து எல்லாரும் அங்கேயே காவலாக உட்கார்ந்திருந்தனர். மாட்டுக் கொட்டிலில் இருந்த பாம்பு திருப்தி அடைந்தது. யார் கண்ணிலும் படாமல் எங்கோ ஓடி மறைந்தது. யாருக்குமே பாம்பு எங்கே சென்றதென்று தெரியவில்லை. எல்லோரும் ஆச்சரியம் அடைந்தனர். பிறகு அவர்கள் மாட்டுக்கொட்டில் முழுவதும் தேடினர். பாம்பை கண்டுபிடிக்க முடியவில்லை. நெவாஸ்கர் ஒருவரை தவிர மற்றவர் எல்லாரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். நெவாஸ்கருக்கு மட்டும் ஒரு மனக்குறை இருந்தது. மனக்குறை என்னவென்றால், பாம்பு மாட்டுக்கொட்டில் நுழைவதை பார்த்தது போலவே வெளியே சென்றதையும் பார்க்க முடியவில்லையே என்பதுதான். நெவாஸ்கருக்கு இரண்டு மனைவிகள் இருந்தனர். குழந்தைகள் எல்லாரும் இளம் பிராயத்தினர். அவ்வப்பொழுது குடும்பத்தினரும் அனைவரும் நெவாசாவிலிருந்து ஷிரடிக்கு தரிசனம் செய்ய வந்தனர். நெவாஸ்கரின் இரண்டு மனைவிகளுக்கும் பாபா புடவைகளும் ரவிக்கை துணிகளும் வாங்கி கொடுத்து அவர்களை ஆசீர்வாதம் செய்வார். இவ்விதமாக வாழ்ந்த பாலாஜி நெவாஸ்கர் சிறந்த பக்தர். இந்த சத்சரித்திரத்தின் பாதை எளிமையானது, நேர்மையானது. இது படிக்கப்படும் இடமெல்லாம் துவாரகாமாயி. ஆகவே சாயியும் அங்கு நிச்சயம் வாசம் செய்கிறார். அவ்வாறே அங்கும் கோதாவரிக்கரை இருக்கிறது. அருகில் ஷிரடி கிராமமும் இருக்கிறது. அவ்விடத்திலேயே துணி அருகில் சாயி அமர்ந்திருக்கிறார். அவரை நினைப்பவர்களை சங்கடங்களிலிருந்து விடுவிக்கும் சாயி. எங்கு சாயி சத்சரித்திரம் படிக்கப்படுகிறதோ அங்கு சாயி எப்பொழுதும் பிரசன்னமாக இருக்கிறார். பக்தியுடனும் விசுவாசத்துடனும் மறுபடியும் மறுபடியும் படிக்கப்படும் போது அவர் சகல பாவங்களுடனும் அங்கு வாசம் செய்கிறார். ஆத்மானந்தத்தில் திளைக்கும் சாயியை மனதிற்கொண்டு அனுதினமும் அவருடைய நாமத்தை ஜபித்து வந்தால் இதர ஜபங்கள், தவங்கள், தியானம், தாரணை போன்ற கஷ்டமான சாதனைகள் எதுவும் செய்ய தேவையில்லை.
அவருடைய பாதங்களில் நம்பிக்கை வைத்து நித்திய நியமமாக உதியை பூசி நீருடன் கலந்து அருந்துபவர்களுடைய மனோரதங்கள் அனைத்தும் நிறைவேறும். அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கு புருஷார்த்தங்களையும் அடைவர். வாழ்க்கையில் நிறைவு பெறுவர். உலகியல் விஷயங்களிலும் ஆன்மீக விஷயங்களிலும் குஹ்யமாக மறைந்திருக்கும் அர்த்தங்கள் அவர்களுக்கு வெளிப்பாடாகும். உதியின் சம்பந்தம் அவர்களுடைய பஞ்சமகா பாவங்களையும் அவற்றைச் சார்ந்த கிளைப்பாவங்களையும் ஒட்டுமொத்தமாக நிர்மூலமாக்கிவிடும். உள்ளும் புறமும் தூய்மை அடையும். விபூதி தரிப்பதன் மகிமை பக்தர்களுக்கு நன்கு தெரிந்ததே. கதை கேட்பவர்களுடைய மங்களத்திற்காகவே விபூதி வர்ணனை இவ்வளவிற்கு நீண்டது. ஆயினும் நீண்ட வர்ணனை என்று சொல்வதும் பொருத்தமாகாது. எனக்கே அது முழுமையாக தெரியாத நிலையிலும் நான் கதை கேட்பவர்களுடைய நன்மை கருதி சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். கதை கேட்பவர்களுக்கு இதுவே என் பிரார்த்தனை. சாயியை வழிபடுங்கள். உங்களுடைய அனுபவத்தை நீங்களே காணலாம். என்னுடைய பேச்சை ஒரு முறையாவது கேளுங்கள். இங்கு காரணவாதமும் தர்க்கமும் செல்லாது. பூஜிக்க வேண்டுமென்ற பாவமே தேவை. புத்தியின் சாதுரியமும் இங்கு எடுபடாது. உன்னதமான சிரத்தையே தேவைப்படுகிறது. சிரத்தையில்லாத தர்க்கவாதிகளும் அறிவுஜீவிகளும் வாத பிரதிவாதங்களில் நாட்டமுள்ளவர்களும் எதையும் உரித்து பார்க்கும் சுபாவம் உள்ளவர்களும் ஞானிகளிடமிருந்து எந்த பலனும் பெறமாட்டார்கள். சுத்தமான பாவத்துடன் உரைபவரே ஞானம் பெறுவார். கதையில் ஏதாவது குறைபாடுகள் நுழைந்திருந்தால் அவற்றையும் சாயி எனக்களித்த அருள் வெளிப்பாட்டின் ஒரு பகுதியாகவே கருதி இந்த சத் சரித்திரத்தை படிக்கும்போது தெரியும் தோஷங்களை ஒரு பொருட்டாக கருதாது விட்டுவிடுங்கள். இந்த சத் சரித்திரத்தை ரசித்து வாசிப்பவர்களின் இதயத்தில் எப்பொழுதும் கருணை ததும்பி வழியும் சாயியின் நிஜமான சொரூபம் அவர்கள் என்றென்றும் நினைவில் வைத்திருக்கும் வகையில் ஸ்தாபிதம் ஆகட்டும். கோவா எங்கே இருக்கிறது? ஷிரடி எங்கே இருக்கிறது? அங்கு நடந்த திருட்டை பற்றி சுவாரஸ்யமான கதையை ஆதியிலிருந்து அந்தம் வரை விவரமாக சாயி எடுத்துரைத்தார். அடுத்ததாக அதை சொல்கிறேன். ஆகவே ஹேமாட் மனப்பூர்வமாக சாயி பாதங்களில் பணிகிறேன். கதை கேட்பவர்களை பயபக்தியுடன் கேட்கும்படி பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். எல்லோருக்கும் சேமம் உண்டாகட்டும். ஞானிகளாலும் சான்றோர்களாலும் உணர்வூட்டப்பட்டு சாயி பக்தன் கேமாத் பந்தால் இயற்றப்பட்ட ஸ்ரீ சமர்த்த சாயி சத் சரித்திரம் என்னும் காவியத்தில் சோதிக்க வந்தவர்களை கையாண்ட வினோதமும் உதியின் அற்புத சக்தியும் என்னும் முப்பத்தைந்தாவது அத்தியாயம் முற்றும். ஸ்ரீ சத்குரு சாயிநாதருக்கு அர்ப்பணம் ஆகட்டும். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபம் உண்டாகட்டும்.